அவிநாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் அறுவடைக்கு தயாராக இருந்த சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் பலத்த சூறைக்காற்றில் முறிந்து சேதம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி மற்றும் சுற்றுப்புற பகுதியில் நேற்றிரவு இடி மின்னல் மற்றும் பலத்த சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. இதில் அவிநாசி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ராயம்பாளையம், சின்னேரிப்பாளையம், கருமபாளையம் உள்ளிட்ட கிராமங்களில் ஆங்காங்கே சுமார் 10 ஏக்கருக்கும் மேற்பட்ட பரப்பளவில் பயிரிட்டு அறுவடைக்கு தயாராக இருந்த 10,000த்திற்கும் மேற்பட்ட செவ்வாழை மற்றும் நேந்திரன் வகை வாழை மரங்கள் முறிந்து விழுந்து சேதமடைந்தது. இதனால் சுமார் 50 லட்சம் ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டதாகும். தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இழப்பீடு வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.